السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. فقال نبينا صلى الله عليه وسلم: مفتاح الجنة الصلاة. فقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى الدنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானம் அருமை நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீது என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மாவுடைய தொழுகையில் நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். எப்படி அல்லாஹ் இங்கே ஒன்று சேர்த்திருக்கின்றானோ சொர்க்கத்திலும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதம் பிறை பத்தொன்பதில் அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். இரண்டு வாரங்களுக்கு முன்னால் நாம் சொல்லியிருந்தோம், ரஜபுடைய மாதம் எவ்வளவு சிறப்பான மாதம், அந்த மாதத்திற்காக எத்தனை எத்தனை விஷயங்கள் நடந்தது போன்ற விஷயங்கள்லாம் ரஜபுடைய மாதத்தை பற்றி நிறைய சொல்லியிருந்தோம். ரஜபுடைய மாதத்தை சொல்லும்போது இப்படி ஒரு துவா செய்வார்கள், ரஜபுடைய பிறை பிறந்து விட்டால் இப்படி துவா செய்யுங்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷஅபான் வ பல்லிகனா ரமதான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் பரக்கத் செய்வாயாக, இன்னும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று எல்லா இடத்திலும் துவா செய்வார்கள். அந்த அடிப்படையில் ரஜபுடைய மாதம் என்றால் ரமலானை முற்படுத்தி இரண்டு மாதத்துக்கு முற்படுத்தி எல்லா விஷயங்களும் அமல்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு மாதமாக மாறிவிடுகிறது. ரமலானில் நிறைய அமல்கள் செய்கின்றோம். அந்த அமல்களுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு அமல் தொழுகை.
அந்த தொழுகையை நீங்கள் ரமலான் மாதத்தில் சிறப்பாக தொழுக வேண்டும் என்றால் இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய தொழுகை எப்படி இருக்க வேண்டும், எந்த முறையில் இருக்க வேண்டும், எப்படி தொழுதால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், எப்படி தொழுதால் அந்த தொழுகை வீணானதாக மாறிவிடும், இது போன்ற விஷயங்கள்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை எவ்வளவு முக்கியமான ஒன்று. இன்று பொதுவாக தொழுகையை பற்றி சொன்னால் தொழுகை தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சாதாரண ஒரு செய்தியாக ஜும்மா பயான்லேயே கூட இன்னைக்கு என்ன நீங்க பேச போறீங்க அப்படின்னு கேட்டா தொழுகை தொழுகை பற்றி தான் பேசுறீங்களா, தொழுகை பற்றி தான் பேசுறீங்களா? அப்ப தொழுகை என்று சொன்னால் ஒரு அசால்ட்டு தன்மையாக ஒரு சாதாரணமான ஒன்றாக இன்னைக்கு தொழுகையை மாறிவிட்டார்கள். தொழுகையை பற்றி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்கள் சொன்னார்கள். தொழுகை எப்படிப்பட்டது? நபி அவர்கள் சொன்னார்கள், கியாமத்து நாளில் முதல் கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று ஒரு மனிதனுடைய தொழுகையில் அச்சங்கள் போய்விடும், தொழுகையுடைய அச்சங்கள் போய்விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். தொழுகைக்காக நிறைய நபர்கள் வருவார்கள், வந்து நிற்பார்கள், ஆனால் அச்சம் உள்ளத்தில் இருக்காது. நாம் தொழுகக்கூடிய தொழுகை எந்த தொழுகை என்று தெரியாது. நாம் தொழுகக்கூடிய தொழுகை மூன்று ரக்காயத்தான் நான்கு ரக்காயத்தான் தெரியாது. நாம் செய்யக்கூடிய தொழுகையில் என்ன தஸ்பீஹ் ஓதும் என்று தெரியாது. நான் சில நேரங்களில் எந்த நேர தொழுகைக்காக நிற்கிறோம் கூட தெரியாத அளவுக்கு நியத்தை கூட மாற்றி சொல்லக்கூடிய அளவுக்கு தொழுகை இன்னைக்கு இன்று போய்கொண்டிருக்கிறது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத் நாளுடைய அடையாளத்தில் தொழுகையுடைய அச்சம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து நீக்கப்படும் என்று சொன்னார்கள். இது கியாமத்தினுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை உங்களுக்கு மறுமையில் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான். தொழுகையை பற்றி தான் உங்களிடம் கேட்கப்படும். அதற்கு பிறகுதான் மற்ற கேள்வி எல்லாம். ஆனால் இந்த தொழுகை தொழுகை தானே என்று சொல்லி சர்வ சாதாரணமாக அதை நினைத்துக் கொண்டு போய்விடுகிறார்கள். தொழுகை எவ்வளவு முக்கியமானது! பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய விஷயத்தில் எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நபி அவர்கள் மட்டுமல்ல, பல நபிமார்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் போது அவர்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடிய விஷயமெல்லாம் தொழுகையை கொண்டுதான் என்று சொல்லப்படுகிறது. பல நபிமார்கள் ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்று துஆ செய்வார்கள். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுப செய்தி சொல்வதற்காக ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வரும்போது நேராக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க செல்லும் போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கும்போது அங்கே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முஸல்லாவில் தொழுது கொண்டிருந்தார்கள் என்ற வரலாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்றார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லாத ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் கேட்டு உதவி கேட்டு தந்த விஷயம், குழந்தை வேண்டும் என்று உதவி கேட்டு நின்ற இடம் எது என்றால் தொழுகைதான். ஜக்கரியா ரஹ ஜக்கரியா அலைஹி வஸல்லம் குழந்தைக்காக தொழுகையில் நின்றார்கள் என்று திருக்குர்ஆன் பேசியிருக்கிறது. அதே போன்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில கஷ்டங்களுக்கு கூட தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடி இருக்கிறார்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய மனைவியும் இரண்டு பேரும் ஒரு ஒரு நாட்டுக்கு செல்வார்கள். அந்த நாட்டுடைய மன்னரிடம் போய் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்களாம், இது போன்று இப்ராஹிம் ஒருத்தர் வந்திருக்காரு, அவருடைய மனைவியும் வந்திருக்காங்க, அந்த மனைவியை பார்த்தா ரொம்ப அழகா இருக்காங்க, உங்களுக்கு ஏற்ற பொண்ணா இருக்கும். அங்க போய் சொல்ல வார்த்தை அந்த அந்த மக்கள் எல்லாம் சொன்னாங்க, அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த நாட்டு அரண் மன்னர்கிட்ட போய் சொன்னாங்க, மன்னரே, இது போன்ற இப்ராஹிம் என்ற ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவரோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த பெண்மணி அவருடைய மனைவி அவளும் அழகாக இருக்கிறார், உங்களுக்கு ஏற்ற பெண் என்று மன்னரிடம் சொல்லும்போது மன்னர் பலவிதமான முறையில் அந்த பெண்ணினை பெண்ணை அழைத்து வந்து தவறு செய்வதற்கு முற்படுத்தும் போது அங்கே அந்த மன்னனை இருந்து தப்பிப்பதற்காக மன்னனுக்கு எதிரான முறையில் சாரா அம்மையார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி சாரா அம்மையார் துஆ செய்கிறார்கள். துஆ செய்த உடனே அந்த மன்னர் தொடக்கூடிய நிலையில் இல்லாமல் போய்விடுகிறார். பிறகு சாரா அம்மையாரை விடுவித்து விட்டான். விடுவித்த அம்மையாரை உடனே அம்மையார் தன்னுடைய கணவன் என்ன நிலையில் இருக்கிறார் என்று பார்ப்பதற்காக வேகமாக அவர்கள் வீட்டுக்கு சென்று ஓடி போய் பார்க்கும்போது தன்னுடைய கணவர் தொழுகையில் இருந்து துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள், தொழுகையில் இருக்கிறார் என்ற வரலாறு சாரா அம்மையார் அறிவிக்கிறார்கள். அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தொழுகை இங்கே சாரா அம்மையாரை பாதுகாத்தது. இப்படி நபிமார்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தால் பலவிதமான சிரமங்கள், பலவிதமான கஷ்டங்களுக்கு நபிமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் தொழுகையை கொண்டுதான் உதவி தேடினார்கள். அடிப்படையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலையிலும் அங்கே தொழுகையை கொண்டு உதவி தேடியிருக்கிறார்கள். சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக உடனடியாக போய் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். காரணம் கேட்கும்போது கிரகணம் யாருடைய மூச்சுக்காகவும் யாருடைய ஹயாத்துக்காகவும் கிரகணம் இல்லை, இருந்தாலும் அல்லாஹுடைய வேதனை இது மூலமாக உண்டாகிவிடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படும் போது தொழுகையை நிலைநாட்டி இருக்கிறார்கள். புயல் வேகமாக வீசும்போது ஒரு மேகம் கருமேகங்கள் கூடினாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு நேராக மஸ்ஜிதிலே வந்து தொழுகையை நிலைநாட்டினார்கள். காரணம், ஆடு சமுதாயத்துக்கு அல்லாஹ் இது போன்ற மேகத்தை கொண்டுதான் அழிவை கொடுத்திருக்கின்றான். அதே போன்று என்னுடைய உம்மத்துக்கும் இது போன்ற வேதனை இறங்கிவிடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் என்ற வரலாறு பார்க்க முடிகிறது. நிறைய கஷ்டங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தொழுகையை கொண்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி தேடினார்கள்.
ஹாஜத்து ஏதாவது ஒரு தேவைகள் ஏற்படுகிறதா, அந்த தேவைக்காக இன்னைக்கு நிறைய செய்கிறாங்க. ஹாஜத்து அந்த தேவை நிறைவேறணுமா, ஜோசியம் பார்க்கிறது, பால்கிதா போட்டு பார்க்கிறது, ஏதாவது வகையில் உதவி தேட வேண்டும், எப்படியாவது அந்த ஹாஜத்து நிறைவேற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஹாஜத்து நிறைவேற வேண்டுமா, தொழுகையில் நிலைநாட்டுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை எடுத்து பார்த்தால் பலவிதமான ஹாஜத்துகளுக்கு, பலவிதமான தேட்டங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை கொண்டுதான் உதவி தேடியிருக்கின்றார்கள். ஹந்தக்குடைய போர், ஹந்தக்குடைய போர் மிக பெரும் கடுமையான போர், நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஹந்தக்குடைய போரில் நிறைய சஹாபாக்கள் பசியும் பட்டினியுமாக இருந்தார்கள். நீண்ட நாட்களாக சாப்பிடாமல் இருந்தவர்கள் ஹந்தக்கு போரில். சஹாபாக்கள் எல்லாம் சாப்பிடவில்லை, நீண்ட நாட்கள் தூங்கவில்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தார்கள் ஹந்தக்குடைய போரில். அந்த நேரத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், யாராவது போய் எதிரியுடைய படையுடைய தகவலை தெரிவிச்சுட்டு வர முடியுமா? எதிரியுடைய படை, எதிரிகள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற தகவலை கொண்டு வர முடியுமா என்று சஹாபாக்களிடம் கேட்கும்போது எந்த சஹாபாக்களும் எந்திரிக்கவே இல்லை. பொதுவா நபி அவங்க சொன்னாங்கன்னா உடனே எந்திரிக்கக்கூடியவங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் எந்திரிக்கல அப்படின்னு சொன்னா நீண்ட நாளாக சாப்பிடாம இருந்திருக்காங்க, நீண்ட நாள் பசி, நீண்ட நாள் அவர்கள் தூங்காம இருக்காங்க, ரொம்ப அவருடைய உடல் எல்லாம் பலகீனமாகிவிட்டது. இதற்கு மேல் சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு கடுமையாக இருந்தவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எதிரியுடைய விஷயங்களை கேட்டு அறிந்து என்னிடம் சொல்ல முடியுமா என்று கேட்கும்போது எந்த சஹாபாக்களும் எந்திரிக்கவில்லை. கும் ஹுதைஃபா, ஹுதைஃபா ரஹமது ஹுதைஃபா ரலியல்லாஹு பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுதைஃபாவை எந்திரியுங்கள், நீங்கள் சென்று விட்டு பாருங்கள் என்று சொல்லும்போது கடுமையான குளிர் வேற. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சென்று பார்ப்பதற்காக செல்கிறார்கள். பார்த்து விட்டு வரும்போது வந்து பார்த்தா கடுமையான குளிர், கடுமையான பசி, ரொம்ப நாள் சாப்பிடாம இருக்காங்க, எல்லா சஹாபாக்களும் தூங்கிட்டு இருக்காங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு உள்ளே வந்து பார்க்கும்போது அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டதாக நான் பார்த்தேன் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு சொன்னார்கள் என்றால், கடுமையான குளிரிலும் கூட கடுமையான பசியிலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நினைத்து, அந்த போரை நினைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் உதவி தேடினது எது என்றால் தொழுகையை கொண்டுதான். தொழுகை எல்லா விஷயத்திலும் நபிமார்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாற்றியது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், தொழுகையை கொண்டு நீங்கள் மானக்கேடான விஷயங்களை விட்டும் தப்பியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை தொழுகையை கொண்டுதான் உதவி தேடினார்கள்.
ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலாலே, நேற்று நான் கனவு கண்டேன், சொர்க்கத்திலே உன்னுடைய காலடியை சத்தத்தை நான் கேட்டேன், உன்னுடைய காலணியுடைய சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லும்போது பிலாலே என்ன அமல் செய்கிறாய் என்று கேட்கும்போது பிலால் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், பெரிய அமல்லாம் நான் எதுவுமே செய்யலை, பெரிய அமல்லாம் நான் எதுவும் செய்யல, எப்பெல்லாம் ஒது முறியுதோ அப்பெல்லாம் ஒது செஞ்ச உடனே உடனே தொழுகையை நிலைநாட்டுவேன், ஒது முறிஞ்ச உடனே தொழுகையை நிலைநாட்டுவார் என்ற கை தொழுகுவேன். சொன்ன வார்த்தை, பிலாலே, உன்னுடைய தொழுகை உன்னை மட்டுமல்ல உன்னுடைய காலனியை முத கொண்டு சொர்க்கத்தை வைத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் அந்த தொழுகை கொண்டுதான் சஹாபாக்கள் உதவி தேடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்துக்கும் ஒரு கஷ்டங்கள் தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள், மழை வேண்டுமா தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள், எல்லா விஷயத்திலும் தொழுகையை கொண்டு கிடைக்கிறது என்று சஹாபாக்கள் மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். நபி அவங்களுடைய கடைசி வசியத்தை அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். அல்லாஹ் கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்றார்கள் என்ற சொல்லி சொன்ன விஷயத்தில் பல தன்மைகளை சொல்லுவான். அதில் முதல் விஷயமாக அல்லாஹ் சொன்ன வார்த்தை அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், யாருடைய தொழுகையில் பயபக்தியாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மூமின்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் சொன்னார் என்றால் தொழுகையை தான் அந்த இடத்தில் முக்கியத்துவம் காட்டியிருக்கின்றான் அல்லாஹ். இந்த தொழுகை தானே என்று சர்வ சாதாரணமாக நடித்துக் கொண்டிருக்கின்றோம். பெரியார்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, நிறைய பெரியார்கள் தொழுகையை கொண்டுதான். இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு, கஅப் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்க நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும், நான் என்ன செய்யன்னு கேட்டாங்க. கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக சஜிதா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதிகமாக சஜிதா செய்யுங்க, சொர்க்கத்தோடு என் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நிறைய அமல்லாம் செய்ய சொல்ல தொழுகையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொன்னாங்க. இப்படி வரலாறு எடுத்து பார்த்தால் சில சில பெரியார்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தா அவங்க தக்பீர் தஹ்ரீமா விட்டதில்லை. அறுபது வருடங்கள் ஒரு சொன்ன ஒரு ஒரு பெரியார் சொன்னார், நான் அறுபது வருடமாக தக்பீர் தஹ்ரீமா விட்டதே இல்லை என்று சொன்னார்கள். அதே போன்று ஒரு சஹாபி தன்னுடைய மகனிடம் கேட்டார்கள் தன்னுடைய மகனிடம் கேட்டார்கள் நீ தொழுகையில போய் சேர்ந்துக்கிட்டியா? ஆமா சேர்ந்துட்டேன். தொழுகையில முதல் ரக்காயத்துல போய் சேர்ந்தியான்னு கேட்டாங்க. தொழுகை ஜமாத்தோடு போய் சேர்ந்துட்டேன்னு கேட்கும்போது ஆமா ஜமாத்தோட போய் சேர்ந்துட்டேன். முதல் ரக்காய் தக்பீர் தஹ்ரீமால போய் சேர்ந்தேன்னு கேட்கும்போது அவங்க மகன் சொன்னாரு, இல்ல நான் தக்பீர் தஹ்ரீமால போய் சேரல. சொன்னாங்களா அந்த சஹாபி தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், நீ தக்பீர் தஹ்ரீமாவில் சேராதது எவ்வளவு பெரிய நஷ்டம் என்று தெரியுமா? விலை உயர்ந்த ஒட்டகம் நூறு ஒட்டகத்துக்கு நூறு ஒட்டகத்தை இழந்ததற்கு சமம் இந்த தக்பீர் தஹ்ரீமா போனது என்று சொன்னார்கள்.
இன்னைக்கு ஜமாத்தை இல்லாம போய்கிட்டு இருக்கு, தொழுகையே இல்லாம போயிட்டு இருக்கு. ஜமாத்து வேற, தொழுகையே இல்லாம போயிட்டு இருக்கு. தொழுகணுமா என்று சொல்லும் அளவுக்கு இன்று நம்மளுடைய நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. சஹாபா பெருமக்கள் தொழுகையை கொண்டு நிறைய உதவி தேடி இருக்கிறார்கள். கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பெண்மணி குழந்தை இறந்து விட்டது, குழந்தை இறந்து விட்டது, புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி குழந்தை இறந்து விட்டது. எல்லாரும் சேர்ந்து சொன்னார்கள், இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக தான் உன்னுடைய குழந்தை இறந்து விட்டது என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி நம்பிக்கையை விடவில்லை, நேராக தொழுதார். தொழுது விட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்கின்றார், யா அல்லாஹ், உனக்காக நான் இஸ்லாத்தை ஏற்றேன், உனக்காக நான் தொழுகிறேன், என் குழந்தையை கொடுத்தது நீ, என் குழந்தையை பறித்ததும் நீ, இந்த மக்கள் உன்னை உன்னை தவறாக பேசுகிறார்கள், யா அல்லாஹ் எனக்கு திரும்பவும் என்னுடைய குழந்தையை கொடு என்று துஆ செய்யும் போது அல்லாஹ் அந்த குழந்தைக்கு உயிர் பெற்றதாக வரலாறு வருது. அப்ப அல்லாஹ் அந்த தொழுகையை கொண்டு எந்த அளவுக்கு சஹாபாக்கள் உதவி தேடியிருக்கிறார்கள். வீட்டில் உணவு இல்லாத நேரத்திலும் கூட சஹாபாக்கள் நேராக பள்ளியிலே துவா செய்துவிட்டு தொழுதுவிட்டு துவா செய்துவிட்டு திரும்பவும் பள்ளிக்கு வரும்போது அல்லாஹ் அந்த திருகைக்கல்லை சுற்றியதாக வரலாறு. இப்படி தொழுகையை கொண்டு பல சஹாபாக்கள் உதவி தேடியிருக்கிறார்கள். தொழுகை ரொம்ப முக்கியமான ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் கண் குளிர்ச்சி தொழுகை தான் என்று சொன்னார்கள். என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகை தான். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், மூமின்களுக்கு மிஅராஜ் எது என்றால் தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மிஃப்தாஹுல் ஜன்னத்தி அஸ்ஸலா, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று சொன்னார்கள். தொழுகையுடைய விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் இப்படி சொன்னார்கள், இரண்டு கஷ்டமான தொழுகை, இரண்டு கஷ்டமான தொழுகை யார் தொழுகிறையோ அவன் முனாஃபிக்குடைய அடையாளம் என்று சொன்னார்கள். அது எதுன்னு சொன்னா, ஒன்று ஃபஜ்ரு, ரெண்டாவது இஷா. ரெண்டும் கடுமையான கஷ்டமான ஒரு நேரம். இந்த இரண்டையும் விடுபவன் முனாஃபிக்குடைய பட்டியல் என்று சொன்னார்கள் என்றால் அஞ்சு நேரமும் விட்டு போட்டு இருக்கோம். மேராஜுடைய விஷயத்தை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு நேரத்திலும் சொல்லிட்டு இருப்பாங்க மூசா அலைஹி வஸல்லம். மூசா அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, போய் அல்லாட்ட போய் கேளுங்க, உங்க உம்மத்துல இப்பெல்லாம் தொழுகாது, உங்க உம்மத்து தொழுகாது. ஐம்பது வக்தா இருந்த தொழுகையை ஐந்து ஐந்தாக குறைக்கப்பட்டு கடைசியாக ஐந்து வக்தாக வந்து மாற்றப்பட்டது. அப்பயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, போய் இதையும் உங்க உம்மத்து தொழுகாது போங்க. நம்மளை பற்றி அப்பயே மூசா அலைஹிஸ்ஸலாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா பனி இஸ்ராயேல் கூட்டம் அவர்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்துச்சு. சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், போய் உங்களுடைய போய் போய் கேளுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை இல்லை, என்னுடைய உம்மத்து இந்த ஐந்து நேர தொழுகை கூட தொழுகாமல் இருக்காது, நான் இதுக்கு இதற்கு பிறகு நான் அல்லாஹ்விடம் கேட்க வெட்கப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு இங்கே வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகும் இன்னைக்கு தொழுகையை எந்த அளவுக்கு நம்ம விட்டுட்டு இருக்கோம், தொழுகை எந்த அளவுக்கு விட்டுக்கிட்டு இருக்கோம். எனவே தொழுகை ரொம்ப முக்கியமான ஒன்று. நாளை மறுமையில் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வசியத்தும் தொழுகையை வைத்துதான், தொழுகையை பற்றி தான். தொழுகை அவ்வளவு முக்கியமானது. சுஃபியானே சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்லும்போது எந்த அளவுக்கு தொழுகையிலே தக்வாவோடு இருந்தார்கள் என்று பார்க்கலாம், கண் குளிர்ச்சியாக இருந்தார்கள் என்று பார்க்கலாம். சுஃபியானே சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி மக்ரிபுடைய வக்த தொழுதுட்டு நீண்ட நேரமாக தொழுதுகிட்டு இருக்காங்க, நஃபில் தொழுதுட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா நஃபிலுடைய தொழுகையில சஜிதால போனாங்க, எந்திரிக்கவே இல்லை.
நஃபிலுடைய தொழுகைக்காக சஜிதா போனவங்க எந்திரிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் இருந்த ஒரு பெரியார் அவர்கள் வந்து தவாஃப் செய்வதற்காக வந்தாங்க. சொன்னாங்க, நான் தவாஃப் செய்வதற்காக ஹரம் ஷரீஃபுக்கு வந்தேன். ஹரம் ஷரீஃபை வந்து ஒரு சுற்று சுற்றி விட்டு பார்த்தேன், சுஃபியானே சௌரி சஜிதாவில் இருந்தார்கள். இரண்டாவது சுற்றி விட்டு பார்த்தேன், சுஃபியானே சௌரி சஜிதாவில் இருந்தார்கள். மூன்றாவது சுற்றும் இருந்தேன். இப்படியாக ஏழு சுற்றும் முடித்தேன். ஏழு சுற்றும் முடித்த பிறகும் நான் பார்க்கிறேன், சுஃபியானே சௌரி அப்படியே சஜிதாவிலே இருக்கிறார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், இதுபோன்று ஏழு ஏழு சுற்றாக ஏழு தவாஃபை நான் செய்தேன். ஏழு தவாஃபை செய்தும் சுஃபியானே சௌரி அவர்கள் சஜிதாவிலிருந்து எந்திரிக்கவில்லை என்று அந்த பெரியார் சொன்னார்கள் என்றால், சுஃபியானே சௌரி ரஹம சுஃபியானே சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தொழுகையில் இன்பம் என்று சொல்கிறோம். அவர்கள் எந்த அவர்களிடம் கேட்கப்பட்டது, ஏன் இவ்வளவு நேரம் சஜிதாவில் இருந்தீர்கள் என்று கேட்கும்போது அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் சஜிதாவில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய பாதத்தில் சஜிதா செய்து, அல்லாஹ்வுக்கு பாதம் இல்லை, அதை கற்பனை செய்யக்கூடாது, இருந்தாலும் அவர்கள் நினைத்தார்கள், நான் அல்லாஹ்வுடைய பாதத்தில் சஜிதா செய்வது போன்று நினைத்து நான் தொழுதேன், அதன் காரணமாக தான் இவ்வளவு நேரம் தொழுதேன் என்று சுஃபியானே சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என்றால் தொழுகையில் எந்த அளவுக்கு இன்பமாக இருந்தார்கள். சஹாபாக்களுடைய விஷயங்கள் பார்க்கும்போது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகையில சூரத்துல் யூசுஃபை ஓதிக்கிட்டு இருக்காங்க. சூரத்துல் யூசுஃபுடைய நேரத்தில் அவங்களுக்கு அதிகமாக பயம் வந்துருச்சு, அதிகமாக கஷ்டம் வந்துருச்சு. அந்த பயத்தின் காரணமாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு ஒரு மாதம் அளவுக்கு அந்த தொழுகையில ஓதப்பட்ட சூரத்துல் யூசுஃபுடைய பயம் ஒரு மாதம் அளவுக்கு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாக வரலாறு. இப்படியெல்லாம் சஹாபாக்கள் உள்ளட்சத்தோடு இருந்தார்கள். அலி ரலியல்லாஹுக்கு அம்பு எய்யப்பட்டது. அந்த அம்பை எடுப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்தோம். சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, நான் தொழுகிறேன், நான் தொழுகும் போது அம்பை எடுத்து விடுங்கள், அப்பொழுதுதான் உங்களால் எடுக்க முடியும் என்று சொன்னார்கள். அதே போன்று அந்த அலி ரலியல்லாஹு தக்பீரை கட்டி நின்றார்கள். தக்பீரை கட்டிய பிறகுதான் அங்கே அம்பு எடுக்கப்பட்டது என்று வரலாறு. தொழுகையில் அந்த அளவுக்கு பயபக்தியோடு தொழுதார்கள். இன்னைக்கு நம்மளுடைய தொழுகை சரியில்லை. தொழுகையும் கூட மற்றவர்கள் பார்க்கிறாங்களான்னு பார்த்துட்டு நம்ம தொழுகிறோம். மன் ஸல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அடுத்தவர்கள் பார்ப்பதற்காக தொழுகிறாரோ, யார் அடுத்தவர்கள் பார்ப்பதற்காக தொழுகிறாரோ அவன் ஷிர்க் வைத்து விட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பள்ளிவாசல் போனா இவங்க தொழுக வந்தாங்களா, அவங்க தொழுக வந்தாங்களா பார்க்கட்டும். அதே போல நம்மளுடைய தொழுகை நீண்ட நேரமாக இருக்குது, பேணுதலாக தொழுகிறோம், மற்றவங்க சொல்லணும், அதுக்காக தொழுக வரோமே, இவங்களை பற்றி சொல்லும்போது பக்கத்து அஷ்ரக, அவன் ஷிர்க் வைத்து விட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே யாருக்காகவும் தொழுகக்கூடாது, அல்லாஹ்வுக்காக தொழுகணும். நம்மளுடைய அமல்கள் எத்தனை அமல்கள் இருந்தாலும் தொழுகையை கொண்டுதான் அல்லாஹ் உதவி தருகிறான். எனவே தொழுகையை கொண்டு நபிமார்கள் உதவி தேடியிருக்கிறார்கள், சஹாபாக்கள் உதவி தேடியிருக்கிறார்கள், இறைநேசர்கள் உதவி தேடியிருக்கிறார்கள். ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அப்துல்லா இப்னு மக்தூம், உம்மு மக்தூம் கண்ணு தெரியாத சஹாபி. அந்த சஹாபி நேராக போய் ரசூலாட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு கண்ணு தெரியல, நான் வீட்டிலேயே தொழுதுக்கலாமான்னு கேட்டாங்க. கண்ணு தெரியல, வீட்டிலேயே தொழுதுக்கலாமான்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு திருப்பியும் உம்மு மக்தூம் ரதி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்கன்னா, இப்னு உம்மு மக்தூமே, உங்களுக்கு பாங்கு சொல்லக்கூடிய சப்தம் கேட்குதான்னு கேட்டாங்க. யாரா ரசூலுல்லாஹ் கேட்குது. அப்ப நீங்க பள்ளிக்கு தான் வரணும். ஒரு கண்ணு தெரியாத சஹாபி, அழைத்து வரக்கூடிய கூடிய நபர்கள் இல்லை, இருந்தாலும் நபி அவர்கள் சொன்னார்கள், பாங்கு சப்தம் கேட்ட உடனே நீங்கள் மஸ்ஜிதுக்கு தான் வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்கன்னா, இன்னைக்கு பள்ளியை சுத்தி பாங்குடைய சப்தம் பல இடத்து பல கிலோமீட்டர் கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு மைக் வைக்கப்பட்டிருக்கு. பாங்கு சப்தம் கேட்டும் இன்னைக்கு என்ன செய்யறோம், பள்ளியாசலுக்கு வராமல் இருக்கும். எனவே தொழுகை கொண்டுதான் அல்லாஹ்விடம் உதவி கிடைக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகை இந்த இந்த ரஜபுடைய மாதத்தில் மிஅராஜுடைய இரவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில என் உம்மத்தை எப்படி நான் கண்டுபிடிப்பேன்னு சொன்னா தொழுகையை கொண்டுதான். அல்லாஹ் அல்லாஹ் எப்படி துவா செய்வாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துகளை ஒரு சாராரை நீ நரகத்திலிருந்து விடுதலை செய் என்று சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய மலக்குகள் கேட்பார்கள், அல்லாஹ் எப்படி உம்மத்துகளை நான் பார்ப்பது, யார் காஃபிர் யார் முஸ்லீம் என்று தெரியல, யார் காஃபிர் யார் முஸ்லீம் என்று தெரியல என்று சொல்லும்போது அங்கே அல்லாஹ் சொன்ன வார்த்தை, நபியுடைய உம்மத்துக்கு சஜிதா செய்யக்கூடிய இடத்தில் நரக நெருப்பு தீண்டி இருக்காது, அது வெண்மையாக இருக்கும். எனவே அதன் மூலமாக நீங்கள் அந்த அந்த சஜிதா செய்யக்கூடிய அந்த இடத்தில் நரக நெருப்பு தீண்டாதவர்களை நரகத்திலிருந்து விடுதலை விடுதலை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, என்னுடைய சகோதரர்களை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் தான் உங்களுடைய சகோதரர் என்று கேட்கும்போது அங்கே சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள், இதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய முகங்கள்லாம் தெரியுது, எங்களுடைய முகங்கள்லாம் தெரியுது, அபூபக்கர் யாரு, உமர் ரலியல்லாஹு யாரு, உஸ்மான் ரலியல்லாஹு யாருன்னு தெரியுது, அவங்களை எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய ஒட்டகத்தில் உங்களுடைய விலங்கில் அந்த விலங்குல நெற்றியிலையும் கையிலையும் கால் கால் காலிலையும் வெள்ளை வெள்ளை கலர் நிறங்கள் கலந்திருக்கிறது. அது கருப்பு நிற ஒட்டகத்தோடு க சேர்க்கும் போது உங்களுக்கு உங்களுடைய ஒட்டகம் அடையாளம் தெரியுமா கேட்கும்போது யார் ரசூலுல்லாஹ் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் சொல்லும்போது இதே போன்றுதான் நாளைக்கு என்னுடைய என்னுடைய உம்மத்தில் யார் சஜிதா செய்திருப்பார்களோ அவர்களுக்கு நரக நெருப்பை அல்லாஹ் தீண்டிருக்க மாட்டான். அவர்களுக்கு அவர்களுடைய அந்த சஜிதா செய்யக்கூடிய அந்த ஏழு உறுப்பும் வெண்மையாக இருக்கும். அதை வைத்து என்னுடைய சகோதரர் என்று நான் கண்டுபி கண்டுபிடித்து விடுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் தொழுகைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த தொழுகையை மௌத்து வரை தொழுகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ் தொழுதுக்கும்.